இப்போ மிகப்பெரிய புகழை சம்பாதிக்கிறாங்கல்ல, பெரிய சாதனைகளை செய்து மிகப்பெரிய புகழோடு எப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எப்படி அந்த அவ்வளோ புகழ்ச்சியை எப்படி சமாளிக்கிறாங்க? உலகமே அவங்கள புகழ்ந்தாலும் அவங்க இயல்பாக இருக்காங்க, தலைக்கணம் எதுவும் இல்லாமல் இயல்பாக இருக்காங்க. அவங்கள அப்போ அதுக்கெல்லாம் எது காரணமாக இருக்குன்னா, அவ்வளோ பெரிய புகழை சம்பாதிப்பதற்காக அவர்கள் கொடுத்த அந்த உழைப்பு, அப்புறம் வலி, அந்த வலியில் அவர்களுக்கு ஒரு கவனம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த உழைப்பில் அவர்களுக்கு ஒரு கவனம் இருந்துக்கிட்டே இருக்கும். உலகமே புகழ்ந்தாலும் உழைக்கிற வரைக்கும் தான் அந்த புகழ்ச்சி என்பது அவருக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் அவர் உழைச்சிக்கிட்டே இருப்பார். அவருடைய கவனம் உழைப்பில் இருக்குது. அதனால தான் அதனுடைய பலன் தான் அவர் வந்து உலகமே அவரை வந்து புகழ்கிறது. அதில் உலகமே புகழ்ந்தாலும் சரி, அது ஒரு உள்ளூர்காரங்க புகழ்ந்தாலும் சரி, கொஞ்சம் பேர் புகழ்ந்தாலும் புகழ்ச்சியை நம்ம வந்து எதிர்கொள்வதற்கு எது சரி தெரியுமா? நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்கணும். உழைப்புனா எதனால் நம்ம புகழ்கிறாங்க? நம்ம உழைச்சனால தான் புகழ்கிறாங்க. நம்ம திறமை உழைச்சனால தான் திறமை என்பது வளர்கிறது. திறமையை வளர்த்துக்கொள்ள உழைத்து கொண்டே இருக்கும். உழைப்பு தான் ஒரே வழி. அப்படி இருக்கும்போது உழைப்பினால் தான் நமது திறமை வளர்கிறது. அதனால தான் நம்மளை நிறைய பேர் புகழ்கிறாங்க. அப்படின்னா நிறைய பேர் புகழும்போது நாம் இயல்பாக இருக்கணும், தலைக்கணம் இருக்கக்கூடாது. அப்படின்னா அந்த புகழ்ச்சியை எதிர்கொள்வதற்கு ஒரே வழி நம்ம உழைப்பில் கவனம் செலுத்திக்கிட்டே இருக்கணும். ஏன்னா உழைப்பு என்பது ஒரு வலி நிறைந்தது. அது ரொம்ப கடினமானது உழைப்பு என்பது. இந்த உலகமே நமக்கு புகழும்போது நமக்கு நம்முடைய கவனம் அந்த உழைப்பில் இருக்குது. ஏன்னா அந்த உழைப்பு ரொம்ப கடினமானது, அது ஒரு வலி மிகுந்தது. அப்போ இந்த உழைப்பு என்பது நமக்கு ஒன்றும் இந்த உழைப்பு இருக்குல்ல, அது வலி மிகுந்தது, கடினமானது. அப்போ அந்த உழைப்பினால நமக்கு நிறைய பேர் புகழ்ந்தாலும் சரி, நமக்கு அந்த அந்த புகழ்ச்சி என்பது நமக்கு வந்து பெரிய தலைக்கணத்தை தராது. ஏன்னா அது சும்மா ஒன்றும் வரல. அந்த புகழ்ச்சி என்பது சும்மா ஒன்றும் வரல. அதுக்காக நம்ம வந்து உழைக்கிறோம். நாம் வந்து உழைக்கிறோம், வலியை எதிர்கொள்கிறோம், கடினமாக போராடுகிறோம். நமது கவனமெல்லாம் போராட்டத்திலும் உழைப்பிலும் அந்த வலியிலும் கடந்து செல்கிறது. அப்போ அந்த புகழ்ச்சி என்பது நமக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கும், ஒரு நம்பிக்கை கொடுக்கும். நம்ம இந்த மாதிரி கஷ்டப்படுறதுக்கான ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். கஷ்டப்படுறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. அந்த மாதிரி கஷ்டப்படுறதுக்கான ஒரு ஊக்கத்தை கொடுக்கும், உற்சாகத்தை கொடுக்கும். ஒரு பாராட்டாக தான் அந்த புகழ்ச்சி என்பது இருக்குமே தவிர அது கண்டிப்பாக தலைக்கணத்தை தந்து விடாது. தலைக்கணத்தை எது தரும் தெரியுமா? ஒருத்தர் வந்து கஷ்டப்பட்டு உழைக்காமலே ஒருத்தர் புகழ்ச்சி அடைகிறாருன்னு வைங்க. கஷ்டப்பட்டு அவர் உழைக்கவே இல்லை, ஆனால் அவருக்கு ஒரு புகழ் கிடச்சிருது. பெரிய புகழ்ச்சி என்பது பெரிய பதவியோ கூட கிடச்சிரும். கஷ்டப்பட்டு உழைச்சிருக்க மாட்டாங்க, பெரிய பதவி கூட கிடச்சிரும், பெரிய புகழ்ச்சி கூட கிடச்சிரும். அப்படிப்பட்டவங்களால் தான் அந்த புகழ்ச்சியை வந்து எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாது, எப்படி எதிர்கொள்கிறதுன்னு தெரியாது. உதாரணத்துக்கு வந்து இப்போ வந்து ஒருத்தர் இருக்கிறாரு, ஒரு முதலமைச்சர் இருக்கிறாரு. அவருடைய பையன் முதலமைச்சர், அவர் கஷ்டப்பட்டு அந்த முதலமைச்சர் பதவிக்கு வந்திருப்பார். ஆனால் அவர் பையன் வந்து எளிதாக அந்த இடத்துக்கு வந்துடுவார்.
எளிதாக அந்த இடத்துக்கு முதலமைச்சர் ஆவதற்கான வாய்ப்பு, வாரிசு அரசியல் அப்படி வந்துடுவார். அப்போ அவருக்கு வந்து அந்த புகழ்ச்சியை எப்படி எதிர்கொள்வது? முதலமைச்சர் என்பது மிகப்பெரிய புகழை தரக்கூடியது. அப்போ அந்த புகழ்ச்சியை எப்படி எதிர்கொள்வதுன்னு தெரியாது. அப்புறம் அவருக்கு தலைகால் புரியாமல் ஆடுவார், தலைக்கணம் வந்துடும். ஏன்னா அது முறையான வழியில் வந்ததல்ல அந்த புகழ்ச்சி. அது வந்து ஏதோ அவருடைய அப்பானால வாரிசு அரசியல் மூலமாக இடையில வந்தது. அப்படி இருக்கும்போது அந்த புகழ்ச்சியை அவர் எப்படி எதிர்கொள்ளணும்னு தெரியாமல் அவர் ரொம்ப திணறுவார். மிகப்பெரிய புகழ்ச்சியை நம்ம எதிர்கொள்ளணும் அப்படின்னா நம்ம தலைகால் புரிஞ்சிடும். நமக்கு வந்து பயமாக கூட இருக்கும். உலகமே நமக்கு உலக புகழ் அடையணும் அப்படின்னு போகும்போது, உலகமே நம்மளை புகழும் போது நம்ம இயல்பாக இருப்போமா, நிதானமாக இருப்போமா, தன்னடக்கத்தோடு இருப்போமா, தலைக்கணம் இல்லாமல் இருப்போமா அப்படின்னா இருக்க முடியும். எப்படின்னா நாம் உழைச்சிக்கிட்டே இருக்கோம். உழைக்கிறதுக்கு தான் உங்களுக்கு புகழ் கிடைக்கும், உழைச்சாதான் புகழ் கிடைக்கும். அப்போ உழைப்பில் கவனம், நம்முடைய கவனம் உழைப்பில் இருக்கணும். உழைப்புங்கிறது சாதாரணம் கிடையாது, வலி மிகுந்தது, வலி நிறைந்தது. அந்த வலி நிறைந்த அந்த உழைப்பில் நம்முடைய கவனம் இருக்கும்போது இந்த புகழ்ச்சி என்பது ஒரு ஊக்கமாக இருக்கும், அவ்வளோதான். அது தலைக்கணத்தை ஏற்படுத்தவே ஏற்படுத்துது. நம்முடைய கவனம்லாம் அந்த உழைப்பில் இருக்கும், அந்த போராட்டத்தில் இருக்கும். அந்த போராட்டத்தினாலும் உழைப்பினாலும் ஏற்படுகிற அந்த வலியை எப்படி தாங்கிக் கொள்வது, சமாளிப்பது என்பதில் நமது கவனம் இருக்கும்போது அந்த புகழ்ச்சி என்பது நமக்கு ஒரு ஊக்கமாகவும் ஒரு மருந்தாகவும் ஒரு நம்பிக்கையாகவும் இருக்குமே தவிர கண்டிப்பாக தலைக்கணத்தை தராது. உழைப்பில்லாமல் கிடைக்கிற புகழ் தான் நமக்கு தலைக்கணத்தை தரும். அந்த தலைக்கணமே நம்மளை வந்து வீழ்த்திவிடும். உழைப்பு இல்லாமல், முறையான உழைப்பு இல்லாமல் அதற்கு தகுதியான ஒரு புகழ்ச்சியை ஒருவர் பெறவே முடியாது. அப்படி பெற்றால் அது வந்து நிரந்தரமாக இருக்காது.